Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உள்ளி வடை. கேரளாவில் டீ கடையிலலாம் இந்த உள்ளி வடை இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் பேரனுக்கு சோறு ஊட்டுறதுக்காக இதுக்கு போயிருந்தோம்ல, குருவாயூர் போயிருந்தோம்ல, அப்போ வந்து டீ கடையில் இந்த உள்ளி வடை சாப்பிட்டோம். உள்ளி வடைனா வெங்காய வடை தான். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம அந்த கேரளா ஸ்டைல் உள்ளி வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இப்போ இதில் மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூடவே இஞ்சி நல்லா பொடியாக துருவுன மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகா, பச்சை மிளகாவும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். நான் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் தனியாக வச்சுக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணணும். முன்ன பின்னெல்லாம் கட் பண்ணக்கூடாது. பெரிய பெரிய பீஸாகவும் கட் பண்ணக்கூடாது. ஒரே மாதிரி எல்லாம் ஒரே சைஸில் கட் பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த மூக்கு இருக்குதுல்ல, இந்த மூக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து நம்ம பிசையும் போது தனித்தனியாக இதழ் இதழாக பிரிஞ்சு வரும் வெங்காயம். இப்படி கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊரில் டீ கடையிலலாம் போண்டா விற்பாங்கல்ல, போண்டா, உளுந்த வடை, மசால் வடை அதெல்லாம் விற்பாங்களே, அது மாதிரி அங்கே வந்து இந்த வடை தான் ஃபேமஸாக இருக்கும். இந்த உள்ளி வடை, அப்புறம் வந்து பழம்பொரி, இதெல்லாம் வந்து அங்கே ஃபேமஸ் அங்கே டீ கடையில். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே பவுலில் போட்டுக்கலாம். வெங்காயம் நாலு பெரிய வெங்காயம், இதில் மூணு பெரிய வெங்காயம் இருக்குது, இன்னொன்று நாலு நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி எதில் எதெல்லாம் பிரிச்சுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் உப்பு கொஞ்சம் பார்த்து, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம பிசையும் போது நல்லா இதில் இதெல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இப்படி இந்த வெங்காயத்துலேருந்து வர தண்ணி மட்டும்தான், தனியாக நம்ம தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போதே நல்லா தண்ணி விட்டு வர மாதிரி நல்லா பிசைஞ்சிடுங்க. இந்த பாருங்கள், எல்லாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா இதில் இதெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி வரணும். சில பீஸ் வந்து பீஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க.
ம் அட போய் போய் விழுதுயா, போய் போய் விழுது கீழே. அதெல்லாம் பூமாதேவிக்கு. அதெல்லாம் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள் எப்படி தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி வரணும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், அதையும் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சுத்தமாக விடக்கூடாது. இந்த வெங்காயத்துலேருந்து வர தண்ணி மட்டும்தான். தண்ணி விட்டிங்கன்னா வடை வந்து நமக்கு சரியாக வராது. ஆஹா, நம்ம தண்ணி விட்டோம்னா நம்ம போண்டா போடுறோம் பார்த்திங்களா, அந்த போண்டா சைஸ் தான் பிடிக்க வேண்டியது வரும். அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம இப்போ இது கூட மூணு ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். மைதா தான் சேர்க்கணும் இதில். இது கூடவே மூணு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் மூணு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இதையும் சேர்த்து நல்லா பிரட்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைங்க. ஃபஸ்ட்டே நிறைய மாவு சேர்த்துட வேண்டாம், பிசைஞ்சு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இன்னும் மாவு பத்தலை, அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே மைதா மாவு அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திருப்பி பிசைஞ்சிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு பிரட்டிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தேன்ல, அது வந்து பிரட்டுறது கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஒரு அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்படி பாருங்கள், இப்படி உருட்டுற அளவுக்கு இருக்கணும். நான் சுத்தமாக தண்ணியே விடலை. எந்த மாதிரி வந்துருக்கு பாருங்கள். கையில் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுங்க வருது. லைட்டாக கையில் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு கையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இப்படி லைட்டாக ஒரு குழி போட்டு லைட்டாக ஒரு குழி போட்டு அப்படியே நம்ம போடணும். நம்ம உளுந்த வடைக்கெலாம் போடுவோம்ல, ஓட்டை போடுவோம்ல, அந்த மாதிரி கூட லைட்டாக ஒரு குழி தான், பின்னாடி பக்கம் தெரியக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். ஆனால் முன்னாடி குழி இருக்கணும். இது எதுக்காக போடுறோம்னா இந்த பக்கம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், வெளியே சுற்றி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு குழி போடுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். லைட்டாக கையில் தண்ணியை தொட்டுட்டு அமுக்கிட்டு லைட்டாக ஒரு குழி பண்ணிவிட்டு அப்படி போட்டுக்கோங்க. இப்படி கையில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு ஒரு உருண்டை பண்ணிக்கோங்க. மீடியம் ஹீட்டில் தான் வச்சுருக்கிறேன், ஹையில் வைக்கலை. ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு குழி. உங்களுக்கு வடை எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, வெங்காயம் வெளியே வராத மாதிரி பண்ணிவிட்டு அன்றைக்கி குருவாயூரில் போய் காலையில், அது குருவாயூர் கிடையாது, திருச்சூரில் போய் காலையில் இறங்கினோடனே வயிறு பசிச்சிருச்சு. போகிற வழியில் வந்து திருச்சூர்லேருந்து குருவாயூர் போகிற வழியில் டீ கடையில் இந்த வடையும் அப்புறம் வந்து இதை பழம்பொரியும் சாப்பிட்டோம். ஒரு காஃபி சூப்பராக இருந்துச்சு. வடை நல்லா மொறு மொறுன்னு ஆறி தான் இருந்துச்சு, சூடாலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம் இந்த அளவுக்கு வேண்டாம், தெரிய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட கடலை மாவும் மைதா மாவும் சேர்த்துக்கோங்க. வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கிறேன். ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சுக்கோங்க. உள்ளே நல்லா வேகணும், வேகட்டும். இப்போ வடை வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கேரளா ஸ்டைல் உள்ளி வடை ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வேர்த்து ஒழுகுது, அப்படியே ஊற்றுது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி பாருங்க பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்குதுல்ல, நல்லா மொறு மொறு இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதனால தான் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்குறேன். சூடு செம்ம டேஸ்ட்டு அப்படியே இருக்குது, அதே மாதிரியே இருக்குது. இது கூட நீங்கள் வந்து இது கூட நீங்கள் ஒரு கப் காஃபி இல்லை டீ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா செமையான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். இந்த கேரளா உள்ளி வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. அந்த இஞ்சி வாசத்தோட இஞ்சி சோம்பு வாயில் கடிக்கும்போது அந்த இஞ்சி வருது. அந்த இஞ்சி சோம்பு வாசத்தோட ஜம்முன்னு இருக்குது, நல்லா இருக்குது வடை. நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதா?
இந்த கேரளா உள்ளி வடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.